Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன் கலெக்ஷன், அது இல்லாமல் வந்து நிறைய மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொனில் வர தொங்கல் தோடு. ரொம்ப ஹாட் சேலாக போகும். திருகாணி டைப்பில் வர இயரிங் தான் இது. இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெட்டப்பட்ட செயின். இதுவுமே ட்ரெண்டிங் செயின் போட்டிருக்கோம். ஐம்பொன் பாலிஷ் செயின் பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணால் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர மாதிரி இருக்கும். சிம்பிள் முகப்பில் இந்த மாதிரி போட்டுக்கணும்னு லைக் பண்ணுறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். முகப்புலையுமே ரெண்டு மூணு செயின் போட்டு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு காட்டினது வேறு செயின், இப்போ நம்ம பார்க்குறது பாக்ஸ் செயின். அதெல்லாம் பாக்ஸ்லேயே அந்த கட்டை மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டிசைன் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் கேட்குற முகப்பில் மாட்டி கொடுத்துருவோம். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். இப்போ நாம் பார்க்குறதுமே ஒரு பீகாக் டிசைனில் வர்ற மாதிரியான அழகான டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஹாட் சேலாக போகும் இது. அழகாக இருக்கும், யூனிக்காக செஞ்சுருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் வச்சுட்டு அதுலேயுமே மயில் டிசைன் இருக்கும். கீழேயுமே அழகான பெண்டன்ட்டோட. இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வர ராணி ஹாரம் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு லைனில் வரும் மிடில் ஹாரம் மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா thousand fifty free shipping. Two லைனில் முகப்பு அங்கங்கே வச்சுட்டு மிடில் ஹாரம் மாதிரி வரும் உங்களுக்கு. இதுலேயுமே பெண்டன்ட்டு செயின்ஸ்னு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த கலெக்ஷன் ஃபோட்டோஸ் அனுப்புங்கனாலுமே நிறைய ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அதுலேருந்துமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஸ்டாக் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணுற மாதிரி போட்டு காட்டியிருக்கேன். செகண்ட் பார்த்தீங்கனாலுமே டாலரில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். ரூபி வித் ஒயிட்டில் வந்துட்டுருக்கு. செயினுமே ஹார்டின் டிசைன் போட்டிருக்காங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கல் வச்சுருக்காங்க அழகா. கல் கல்லுமே கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான். அதே மாதிரி ரெண்டு செயினுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரோ ரோஸ் டிசைன், பூ டிசைன் வச்ச மாதிரி கொஞ்சம் கோல்டு வர்ற மாதிரியான உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு பெண்டன்ட்டுமே ஹார்டின் டிசைனில் வர்ற மாதிரி மல்டி கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான காம்போ செட் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் ரூபியில் வர பட்டை செயின் முகப்பு கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு அதுக்கு ஒரு நெக்லஸ் வித் இயரிங்கோடவே வந்துடுது. ஃபுல் செட்டே உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். தனித்தனியாக எடுத்து காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த பட்டை செயின் அவ்வளோ அழகாக இருக்கும். அரும்பு செயின், கெம்பு ஸ்டோன் வச்சு த்ரீ ஃப்ளவரில் முகப்பு செயின். நம்ம தனித்தனியாகவும் வேர் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் போடணும், ஃபுல் செட்டாக போட்டோம்னா உங்களுக்கு ஒரு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஃப்ளவரும் வர்ற மாதிரி ஒரு நெக்லஸ் வித் இயரிங், அதுவுமே பேபி பிங்க்கில் வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறையா பேர் ஸ்க்ரீன்ஷாட் இல்லாமல் கொண்டு வந்துட்டு கேட்கறனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம்.
நெக்ஸ்ட் கலர் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வச்ச மாதிரி இருக்குது. முகப்புலையுமே லக்ஷ்மி இருக்கும், உங்களுக்கு நெக்லஸ்லேயுமே லக்ஷ்மி இருக்கும். பேபி பிங்க்கு பொண்ணுங்களுக்குனா அந்த பேபி பிங்க்னா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதனாலேயே உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். சிம்பிளாக நீங்கள் நெக்லஸ் வித் இயரிங்குமே போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம முகப்பு செயினோட வேர் பண்ணி போட்டுக்கலாம். அழகான கலெக்ஷன்ஸ். பிடிச்சதை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதுலேயுமே நீங்கள் ஜா ஜாயிண்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். அதோட ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். லக்ஷ்மி வந்து எப்படி இருக்கு பாருங்கள். ரியல் கோல்டில் வர்ற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. திருகாணி டைப்பில் தான் இந்த இயரிங்குமே வரும். கீழே ஃபுல்லாக செயின் ஆடுற மாதிரி இருக்குது. எச்ச ஹைலைட்டாக உங்களுக்கு தூக்கி காட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து ஐம்பொன்னில் வர ஒரு குட்டி டாலர் டாலர் செயின், அதாவது எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், ஒரு long twenty twenty four inches chain with ஐம்பொன் டாலரோடு வருது. ரெண்டும் சேர்த்தியே வெறும் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இப்போ இந்த மாதிரி வேர் பண்ணுறது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஒரு குட்டியாக ஒரு டாலர் செயின், ஒரு லாங்காக ஒரு டாலர் செயின், இந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு நிறையா பேர் விரும்புகிறாங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் டபுள் டெக் வச்சுட்டு பதக்கம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. ஃபுல்லாமே ஸ்டோன், ஏடி ஸ்டோனு, கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி ஸ்டோன் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்ட், அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. கோல்டு வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறது இது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு குட்டியாக ஒரே ஒரு பென்னண்ட், குட்டி பென்னண்ட், அதுவுமே டக் பென்னண்ட் போட்டுட்டு ட்ரெண்டிங் செயின் போட்டிருக்கோம். பாக்ஸ் செயின் நல்லா கோல்டு கலர்லேயே இருக்கும் உங்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.